திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடுகடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசனுடைய குருவர்களையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இன்று தமிழ் புத்தாண்டு தொடங்குகின்றது. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சோபகிருது ஆண்டு நிறைவு பெற்று இன்றிலே இருந்து நமக்கு புதிய ஆண்டாகிய குரோதி ஆண்டு தொடங்குகின்றது. அனைவருக்கும் இந்த புத்தாண்டு இனிய ஆண்டாக மலர எல்லாம் வல்ல இறைவனை மீண்டும் ஒரு முறை நினைந்து வாழ்த்துகின்றோம். நம்முடைய அருளாளர்கள் அறுபது ஆண்டுகளாக தமிழ் ஆண்டுகளை பிரித்திருக்கின்றார்கள். ஆகவே அறுபது என்பது மனித வாழ்க்கையினுடைய ஒரு நிறைவு. மனிதனுடைய அறுபதாவது நிறைவை மணிவிழாவாக கொண்டாடுவார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முறை நூற்றி இருபது ஆண்டுகள் என்று நம்முடைய பெரியவர்களெல்லாம் நம்முடைய அறநூல்களிலே சொல்லியிருக்கின்றார். ஆகவே மனிதன் ஒரு முழுமையான வாழ்க்கை வாழ, நோய் நொடியின்றி நிறைவான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இறைவனை நாம் இந்த நேரத்திலே சிந்திப்போமாக. நம்முடைய சான்றோர்கள் உலகம் இன்புற்றிருக்க வேண்டி இறைவனை போற்றுகின்றார்கள். இறைவன் மூலமாக உலகத்திலே இருக்கின்ற உயிர்களெல்லாம் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று நம்மை வாழ்த்துகின்றார்கள். வள்ளுவப் பெருமான் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களிலே முதல் அதிகாரம் கடல் கடவுள் வாழ்த்து. உலகத்திலே இருக்கின்ற அத்தனை பேரும் இறைவனுடைய திருவடியை வணங்கி அதன் மூலமாக வளங்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றார். அடுத்து வள்ளுவப் பெருமான் உலகத்திலே எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும் என்றால் வானமானது நன்கு பொழிய வேண்டும் என்று போற்றுகின்றார். ஆகவே கடவுள் வாழ்த்திற்கு அடுத்ததாக வான் சிறப்பு என்ற அதிகாரத்தை நம்முடைய வள்ளுவப் பெருமான் போற்றுகின்றார். அதனால் சொல்லுவார், நீரின்றி அமையாது உலகு என்று போற்றுவார். ஆகவே இந்த உலகத்திலே அடிப்படையான மனிதனுடைய தேவைக்கு அடிப்படையாக இருப்பது நீராகும். ஆகவே இந்த இந்த நூற்றாண்டிலே நமக்கு மிக தேவையுடையதாக இருப்பது நீராக இருக்கின்றது. எப்படி நமக்கு உலகத்திலே இந்த ஐந்து பூதமும் சரியாக இயங்கினால் மட்டும்தான் மனிதன் எல்லா வளங்களையும் பெற முடியும். நிலத்தின் மூலமாக நல்ல விளைச்சலை பெறுவது, விளைச்சல் பெறுகின்ற மனிதன் அதற்கு ஈடாக இருப்பது மழை.
அதற்கு துணையாக இருப்பது சூரியன். எல்லாம் இடம் கொடுப்பது இந்த ஆகாயமாக இருக்கின்ற வெற்றிடம். ஆகவே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லுகின்ற ஐந்து பூதங்களும் தன்னுடைய நிலையிலே திரியாமல் இருக்கின்ற பொழுதுதான் இந்த உலகமானது இன்புற்றிருக்கும். இந்த ஆண்டு பார்த்தால் நம்முடைய நாட்டிலே மிக அதிகமான முறையிலே இப்பொழுது மிக கடுமையான வெயிலாக இருக்கின்றது, வெப்பமாக இருக்கின்றது. நீரானது குறைந்து மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார். மனிதன் மட்டுமல்ல, விலங்குகளும் பறவைகளும் ஏனைய உயிர்களெல்லாம் நீரின்றி துன்பப்படுவதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆகவேதான் வள்ளுவப் பெருமான் சொல்லுவார், இந்த உலகத்திலே விளைச்சல் இல்லை என்றால் தானமும் தவமும் இருக்காது என்று சொல்லுவார். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனில் என்று சொல்லுவார். வானம் வழங்கவில்லை என்றால் இந்த உலகத்திலே இரண்டு செயல்களும் நடக்காது. ஆகவே இந்த இரண்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாட்டிலே நல்லாட்சி நல்ல நடைபெற வேண்டும் என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கெல்லாம் காட்டிய நெறியாக இருக்கின்றது. ஆகவே அரசு நன்றாக இருந்தால் அதை சார்ந்திருக்கின்ற மக்கள் வளம் பெறுவார்கள். அதை வள்ளுவப்பெருமான் மிக அழகாகச் சொல்லுவார். இடிப்பாறு இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்று சொல்லுவார். ஒரு அரசனுக்கு நல்ல சிறப்பு எது என்றால் நல்ல வழிகாட்டுகின்ற அமைச்சர்களும் சான்றோர்களும் அவருக்கு சிறப்பு என்று சொல்லுவார். மந்திரிக்கு அழகு வரும்பொருளை உரைத்தல் என்று சொல்லுவார். அது மட்டுமல்ல, மக்களுக்கு நெறி தவறாமல் நிதி வழங்குவது அவனுடைய தன்மை, அறம் தவறாமல் வாழ வைப்பது அமைச்சருடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த அரசன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று நமக்கு சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே சொல்லுவார். மாநிலங்காவலானவன் மண்ணுயிருக்கெல்லாம் காலை தானும் தனக்கிடையூறு தன்னால் தன் பரிசனத்தால் ஊனமிகு பகைத்திறத்தால் கல்வரால் உயிர்கள் தம்மால் ஆன பயம் ஐந்தும் தீர்த்து அறங்காப்பான் அல்லோன் என்று சொல்லுகின்றார். அல்லோனே என்று கேட்கின்றார். அந்த அரசன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும், நாட்டை ஆட்சி செய்கின்ற அரசன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்றார். அவர் முதலமைச்சராக இருந்து தன்னுடைய பதவியை துறந்து அறநூலாக இருக்கின்ற பெரிய புராணத்தை இயற்றியதாக நமக்கு வரலாறுகள் எல்லாம் சொல்லுகின்றது. தன்னாலும் அரசனாலும் தன்னுடைய பரிசனத்தால் தன்னை சுற்றி இருக்கின்ற பரிவாரங்களினால் பகைவரால் இந்த நாட்டை எதிரிகளெல்லாம் சூழாமல் பகைவரால் இருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசனுக்குரியது. அது மட்டுமல்ல, திருடர்கள் கல்வராலும் விலங்குகளாலும் தீங்கு நேரா வண்ணம் கொடிகளையெல்லாம் காப்பது அரசனுடைய கடமையாக இருப்பது. இந்த நேரத்தில் நாம் இறைவனை வேண்டிக் கொள்வது, நல்ல நிலம் குளிர, வானானது நல்ல மழை பொழிய வேண்டும், நீர்நிலைகள் நிறைய வேண்டும், அது சார்ந்திருக்கின்ற வேளாண் தொழில் உள்ளிட்ட தொழில்களெல்லாம் சிறக்க வேண்டும் என்று நாம் இந்த நேரத்திலே இறைவனை சிந்தித்து நம்முடைய அருளாளர்கள் போற்றியிருக்கின்றார். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று நமக்கு நம்முடைய அருளாளர்களெல்லாம் போற்றியிருக்கின்றார். அந்த வகையிலே இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக நல்ல மழை பொழிந்து வேளாண் தொழில் சிறக்க வேண்டும், உயிர்களும் பயிர்களும் தழைக்க வேண்டும், அதை சார்ந்திருக்கின்ற எல்லா தொழில்களும் வளம் பெறுவதோடு மக்கள் நோய் நொடியின்றி வளமாக வாழ வேண்டும். உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற யுத்தங்கள் போர்களெல்லாம் நின்று மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு துணை நிற்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி அனைவரும் இனிமையான முறையில் இந்த புத்தாண்டை கொண்டாட வாழ்த்துகின்றோம்.